ஹாலிவுட் ஹீரோக்களை ஜீரோக்களாக்கிய போராளிகள் இந்தியர் உள்ளிட்ட 13,000க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் பயங்கரவாத இராணுவம் கொல்லப்பட்டுள்ளது. கத்தாயிப் ஹிஸ்புல்லா மூத்த தளபதி கொல்லப்பட்டார். அனைத்து இஸ்லாமிய போராளிகளின் தாக்குதல் நடவடிக்கை விவரம் உள்ளே.
நூற்றுக்கணக்கான யூத அமெரிக்கர்கள் நியூயார்க் நகரில் பைடனின் வாகன அணிவகுப்பை முற்றுகையிட்டு பாலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு நிதியுதவி செய்வதை நிறுத்துமாறு அழைப்பு விடுத்தனர். நியூயார்க் நகரில் ஜனாதிபதியின் வாகன அணிவகுப்பு பாதையை முற்றுகையிட்ட யூத எதிர்ப்பாளர்களை குறிவைத்து அதிக அளவில் கைது நடந்தது.
பாக்தாத்தில் அமெரிக்க தாக்குதலில் கத்தாயிப் ஹிஸ்புல்லா மூத்த தளபதி கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட கத்தாயிப் ஹிஸ்புல்லா தளபதி அப்பகுதியில் உள்ள அமெரிக்கப் படைகள் மீதான தாக்குதல்களை நேரடியாக திட்டமிட்டு அதில் பங்கேற்றதற்கு பொறுப்பு என்று அமெரிக்கா கூறியுள்ளது. ஜோர்டானில் 3 அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்ட ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக புதன்கிழமை இரவு பாக்தாத்தில் ஈரான் ஆதரவு போராளி குழுவான கதாயிப் ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட தளபதியை கொன்றதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் மூத்த கத்தாயிப் ஹிஸ்புல்லா தளபதிகள் அபு பக்கீர் அல்சாதி மற்றும் அர்கான் அல் அலைவி உட்பட குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டனர். கிழக்கு பாக்தாத்தில் தாக்குதல் நடந்த இடத்தின் வீடியோ காட்சிகள் ஒரு வாகனம் தீப்பிடித்து எரிவதைக் காட்டின.
இஸ்ரேல் பயங்கரவாத இராணுவத்துக்கும் பாலஸ்தீன ஹமாஸ் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் இடையே போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய பயங்கரவாத இராணுவத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் உண்மையான எண்ணிக்கை குறைந்தபட்சம் 13,000 என்னும் உண்மை வெளியே கசிந்துள்ளது. அவர்களில் 55% பேர் தற்காலிகமாக இணைத்துக் கொள்ளப்பட்டவர்கள். அவர்களில் நிறைய இந்தியர்கள் இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இஸ்ரேல் பயங்கரவாத இராணுவம் அதன் கட்டாய இராணுவ ஆட்சேர்ப்பு சட்டங்களை மாற்றுவது குறித்து பரிசீலித்து வருகிறதாம். இது தற்காலிக இருப்பு படையினருக்கு சிறந்த முறையில் பயிற்சி அளிப்பதை மிகவும் கண்டிப்பானதாக ஆக்குகிறது என்றும் கூறிக்கொள்கிறார்கள். அமெரிக்க இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான அனைத்து எதிர்ப்பு நடவடிக்கைகளின் பெரிய சுருக்கம் பிப்ரவரி 7, 2024 அன்று அல் கஸ்ஸாம் பிரிகேட்ஸ் நடவடிக்கைகள் வருமாறு: கான் யூனிஸுக்கு மேற்கே உள்ள ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த IOF படையினரின் ஒரு குழுவை குறிவைத்தும் ஒரு டிபிஜி தடுப்பு ஷெல் மற்றும் ஒரு படையணி எதிர்ப்பு ஷெல் ஆகியவற்றை குறிவைத்தும் தாக்கியது. காசா நகருக்கு மேற்கே ஒரு மெர்காவா டாங்கி மற்றும் யாசின் 105 ராக்கெட்டுகளுடன் ஒரு இராணுவ புல்டோசரை குறிவைத்து தாக்கியது. காசா நகரில் உள்ள ஷுஜாய்யா சுற்றுப்புறத்திற்கு மேற்கே ஒரு டேண்டம் ராக்கெட் மூலம் ஒரு மெர்கவா 4 டாங்கியை குறிவைத்தது.
அல் குட்ஸ் பிரிகேட்ஸுடனான ஒரு கூட்டு நடவடிக்கையில் கான் யூனிஸுக்கு மேற்கே ஒரு பகுதியில் ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த 10 வீரர்களைக் கொண்ட சிறப்பு IOF படையை 2 படையணி எதிர்ப்பு ஷெல்களுடன் குறிவைத்து இயந்திர துப்பாக்கிகளுடன் அவர்களுடன் மோதியது. காசா நகருக்கு மேற்கே உள்ள அல் குட்டிபா பகுதியில் ஊடுருவிய இராணுவ செருகல்கள் மீது மோட்டார் குண்டுகளை வீசினர். காசா நகரில் உள்ள தொழில்துறை சந்திப்பு அருகே ஒரு IOF அதிகாரியை சுட்டது.
சினிமா படக் காட்சிகளில் கதாநாயகன் தாக்குதலுக்கு மத்தியிலும் தன் நண்பனை தோளில் சுமந்து காப்பாற்றுவது போல ஒரு ஹவுதி வீரரைச் சுற்றி தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அந்த ஹவுதி வீரர் சக வீரரை தோளிலே தாங்கிய நிலையிலும் தொடர்ந்த தாக்குதலிலிருந்து தப்பிக்க விலகி விலகிச் சென்று காப்பாற்றும் மெய்சிலிர்க்கும் நிஜக்காட்சிகள் வெளிவந்துள்ளன. அடப்போங்கப்பா, ஹாலிவுட் எல்லாம் டுபாக்கூர் கேமரா ட்ரிக்ஸ் மட்டும்தான். இப்போ மொசாத்துக்கு அப்புறம் ஹாலிவுட்டையும் சாச்சுப்புட்டாங்க போராளிங்க. அல் குத்ஸ் படையணி மேற்கொண்ட நடவடிக்கைகள் வருமாறு: அல் புரைஜ் முகாமின் வானில் அதன் உளவுப் பணியின் போது IOF quadcopter ட்ரோனை சுட்டு வீழ்த்தி அதை கைப்பற்றியது. காசாவுக்கு மேற்கே IOF இராணுவம் ஒன்று கூடியபோது சையத் மற்றும் சஹாப் வகையைச் சேர்ந்த இரண்டு தற்கொலை ட்ரோன்களுடன் இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்டது. கான் யூனிசுக்கு மேற்கே அல் ஹவூஸ் பள்ளிக்கு அருகிலுள்ள ஒரு குடியிருப்பில் பதுங்கியிருந்த 7 வீரர்களைக் கொண்ட IOFK படையின் அனைத்து உறுப்பினர்களையும் DPG ரோக்லெட்டால் குறிவைத்து தாக்கி அழித்தனர். கான் யூனிசுக்கு மேற்கே அல் அமல் சுற்றுப்புறத்திற்கு அருகில் RPGக்களைக் கொண்ட ஓர் இராணுவ புல்டோசரை குறிவைத்து தாக்கிய போது உள்ளே இருந்த சிப்பாய்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் வாகனத்தையும் தீ வைத்தனர். அல் அக்ஸா படைப்பிரிவுகளின் கூட்டு நடவடிக்கையில் காசாவின் மேற்குப் பகுதியில் உள்ள சோதனைச் சாவடிக்கு அருகில் இஸ்ரேலிய படையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் மீதும் ஷெல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது.
அல் அக்ஸா பிரிகேட்ஸ் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைகள். தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸுக்கு மேற்கே வெடிகுண்டு சாதனத்துடன் ஒரு இராணுவ வாகனத்தை குறிவைத்து தாக்கியது. காசாவுக்கு மேற்கே இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது வாகனங்கள் மீது மோட்டார் குண்டுகள் மற்றும் அல் அக்ஸா ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். முஜாஹிதீன் படையணியின் நடவடிக்கைகள். காசா நகரில் உள்ள ஜவாசாத் பகுதியில் IOF படைகளின் கூட்டங்களை இலக்கு வைத்து குறுகிய தூர ராக்கெட்டுகளின் சரமாரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. காசா நகருக்கு மேற்கே டாங்கி எதிர்ப்பு ராக்கெட் மூலம் மேர்காவா டாங்கியை குறிவைத்து தாக்கியது.
ஹிஸ்புல்லா மேற்கொண்ட தாக்குதல் நடவடிக்கைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெபா பண்ணைகளில் உள்ள ஜெப்டைன் தளத்தையும் அதன் சுற்றுப்புறத்தில் உள்ள இஸ்ரேலிய வீரர்களின் கூட்டத்தையும் ராக்கெட்டுகளால் குறிவைத்து தாக்கியது. ராமியா தளத்தில் உள்ள தொழில்நுட்ப உபகரணங்களை தகுந்த ஆயுதங்களால் குறிவைத்து தாக்கினர். கிர்பெட்மார் தளத்தை ஃபிளாக் 1 ராக்கெட் மூலம் குறிவைத்து தாக்கினர். அல் மர்ஜ் தளத்திற்கு அருகாமையில் கூடியிருந்த இஸ்ரேலிய இராணுவ படையினரை ராக்கெட்டுகளால் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெபா பண்ணைகளில் உள்ள ருவேஷத் அலாலம் தளத்தை ராக்கெட்டுகள் மூலம் குறிவைத்து தாக்கினர். இந்த பட்டியலில் காசாவில் இருந்து குடியிருப்புகளை நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் சேர்க்கப்படவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் காசா மற்றும் ரஃபாவில் உள்ள பாலஸ்தீனியர்களின் வீடுகளை வேண்டுமென்றே குறிவைத்து தாக்கி இன்றும் அதிகாலையில் குறைந்தது 14 பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளனர். அமெரிக்கா ஒரு பிறவிக் குறைபாட்டுடன் போராடி வருகிறது. அந்த குறைபாடு என்பது போர்களுக்கு ஏங்கி மயங்கும் அதன் அடிமைத்தனம். அமெரிக்க சிந்தனைக் குழப்பங்கள் மற்றும் பெருநிறுவன ஊடகங்களின் கூச்சல் மக்களுக்கு எதிரான ஒரு மாயையான சூடான போருக்காக கூச்சலிடுகின்றன என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். காசா மீதான இஸ்ரேலின் போரை கையாள்வதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கண்டிப்பாக வெளியேற வேண்டும் என்று முன்னாள் அமெரிக்க வெளியுறவு அமைச்சரும் ஜனாதிபதி வேட்பாளருமான ஹிலாரி கிளின்டன் கூறியுள்ளார். ஹில்லாரி கிளின்டன் கூறியதாவது: நெதன்யாகு பதவி விலக வேண்டும். அவர் நம்பகமான, நம்பிக்கையான தலைவர் அல்ல. அவரது கண்காணிப்பில்தான் அக்டோபர் 7 தாக்குதல் நடந்தது என்று கிளின்டன் MSNBC-யிடம் கூறினார். நெதன்யாகு பதவியிலிருந்து வெளியேற வேண்டும். போர் நிறுத்தத்திற்கு அவர் ஒரு தடையாக இருந்தால், மறுநாள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆராய்வதில் அவர் ஒரு தடையாக இருந்தால், அவர் நிச்சயமாக பதவியை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேலும் ஹமாஸும் சாத்தியமான போர் நிறுத்தத்தின் முக்கியமான கட்டத்தை அடைகின்றன. Blinken இஸ்ரேல் அரசியல்வாதிகளிடம் போர் நிறுத்தத்திற்கான அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுகிறது.